நான் ஏற்கனவே சொன்னேன், வணக்க வழிபாடுகளை அல்லாஹு தாலா பல வகையாக ஆக்கியிருப்பது என்னென்றால், மனிதனுடைய இயல்புகளுக்கேற்ப அந்தந்த சூழலில் ஒவ்வொருவரும் இந்த வணக்க வழிபாடுகளுக்கு உட்பட்டு சோதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த அடிப்படையிலே நான் இப்பொழுது உங்களுக்கு இந்த வணக்க வழிபாடுகளில் உள்ள அந்த வித்தியாசங்களை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, சில வணக்க வழிபாடுகளை நீங்கள் பாருங்கள், சில வணக்க வழிபாடுகளை பாருங்க, அர்த்தம் விளங்கக்கூடிய வணக்கங்கள், அர்த்தம் விளங்கக்கூடிய வணக்கங்கள். உதாரணமாக ஜக்காத்து கொடுக்கிறோம். ஜக்காத்து கொடுக்கின்ற பொழுது அது ஒரு இபாதத், ஆனால் எங்களுக்கு அது அர்த்தம் விளங்குது, அதனுடைய நோக்கம் என்ன செய்யுது விளங்குது. விளங்காம கொடுக்கறலையே, ஜக்காத்துல அர்த்தம் ஒன்று என்ன செய்யுது எங்களுக்கு நல்ல முறையில விளங்குது. சதக்கா கொடுக்கிறோம், சதக்கா கொடுக்கின்ற பொழுது ஒரு அர்த்தம் விளங்குது. குர்பானி கொடுக்கிறோம், குர்பானி அறுத்து கொடுக்கிறோம், அர்த்தம் விளங்குதா இல்லையா? என்ன அர்த்தம்? அறுத்து கொடுத்து ஏழைகள் சாப்பிடுவார்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் விளங்குது. ஃபித்ரா கொடுக்கிறோம், அர்த்தம் விளங்குதா இல்லையா? இதுல எல்லாம் எங்களுக்கு அர்த்தம் விளங்குது. நோம்பண்டு கூட எடுத்தாலும் அதுல கூட ஒரு வகையில நாங்க யோசிச்சா எங்களுக்கு அர்த்தம் விளங்கும். என்ன அர்த்தம்? அட, இந்த உடல்களை வந்து நாங்க ஒரு மோமினாக இருக்கிறவன் உடல் ரீதியாக வந்து என்னது சரியாக இருக்கணும் என்பதற்காக வேண்டி எஞ்சி போன சமிபாடு அடையாத விஷயங்கள் எல்லாம் நோம்புல என்ன செய்யும், சமிபாடு அடையும். இப்படி ஆயிரம் நோக்கங்களை என்ன செய்யலாம், ஒரு நோம்புக்கு கூட சொல்லலாம். ஆனால் சில வணக்க வழிபாடுகளை எடுத்து பாருங்க, நோக்கமுடைய வணக்க வழிபாடுகள், நோக்கம் இல்ல, நோக்கம் இல்லாத வணக்க வழிபாடு, நோக்கம் இருக்கும் ஆனா எங்களால் அதை கண்டுபிடிச்சு கொள்ள முடியாத வணக்க வழிபாடுகள். தவாஃப் செய்யறோம், 7 முறை தவாஃப் செய்யறோம். இந்த தவாப்புல வச்சுக்கிற ஒழுங்குகளுக்கு நீங்க எந்த விதமான பகுத்தறிவு காரணமும் சொல்ல இயலாது. காபத்துல்லாவுக்கு வலது பக்கத்தால சுத்தணும், எங்களுக்கு இடது பக்கத்துல காபத்துல்லா இருக்கும், அப்படித்தானே? சரி, ஒரு ஆள் சொல்றாரு, ஒரு நாளைக்கு நான் காபத்துல்லாவோட வலது பக்கத்தால சுத்துறேன், இன்னொரு தடவைக்கு ஏண்ட வலது பக்கத்தால காபத்துல்லாவை சுத்துறேன் அப்படி என்று சொன்னா அது சமநாய்க்கும் தானே. அப்ப ஒரு தடவைக்கு நான் காபத்துல்லாவோட வலது புறமாக, இன்னொரு தடவைக்கு எனக்கு வலது புறமா காபத்துல்லா, அப்படி செஞ்சா என்ன நடக்கும்? இப்படியும் சுத்த வேண்டி வரும், இப்படியும் சுத்த வேண்டி வரும். என்ன சொல்லுவ நீங்க? அது கூடாது. ஏன் கூடாது? நான் அல்லாஹ் தானே வணங்குறேன், நான் அல்லாஹ் தானே இன்னைக்கு வணங்குறேன், இதுல 7 தானே செய்ய போறேன், ஏன் கூடாது? யாருக்காவது பதில் இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் செய்தார்கள். அதான் எங்கள்கிட்ட உள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். ஆனா நோக்கம் எங்களுக்கு சொல்ல இயலாது. அதுல ஜக்காத்து நீங்க ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்டா டக்குன்னு நோக்கம் சொல்லிடுவோம், ரசூலுல்லாஹ் அப்படி செய்தார்கள்னு சொல்ல மாட்டோம். ஜக்காத்து ஏன் கொடுக்கிறீர்கள்? முதலா பதில் என்ன வரும் வாயிலிருந்து? ஜக்காத்து கொடுக்கறதால ஏழைகளோட வறுமை போகும், அதான் முதல் வரும். எதுக்கெல்லாம் எங்களுக்கு நோக்கங்கள் வராதோ அதுக்கு எப்படி சொல்லுவோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் செய்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் செய்தார்கள், அப்படித்தானே சொல்லுவோம். எனவே நோக்கங்கள் விளங்காத சில வணக்க வழிபாடுகள் இருக்குது. நோக்கங்கள் விளங்காத சில வணக்க வழிபாடுகள். சை செய்றோம், சை செய்யறோமா இல்லையா? இந்த சை செய்யறதுல என்ன செய்யறோம்? 7 முறை ஓடுறோம், வேகமா ஓடுறோம், சில இடத்துல மெதுவா ஓடுறோம், சில இடத்துல வேகமா ஓடுறோம், மொட்டை அடிக்கிறோம், ஷோட் பண்றோம். இதுல எல்லாம் ஏதாவது நோக்கங்கள் சொல்ல இயலுமா? ஏதாவது நோக்கம் சொல்ல இயலாது. அன்புள்ள சகோதரர்களே, இது மாதிரி நிறைய வணக்க வழிபாடுகளை நீங்கள் காணுவீர்கள். ரெண்டு விதமா இருக்குது. ஆனால் இது ரெண்டிலையும் ஒரே விதமாக அல்ல அல்லாஹு தாலா மதிப்பு போடுவது. காரணம் என்னன்னு சொன்னா, ரெண்டுல சில அடிப்படை விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க வந்து என்ன செய்றீங்க, இது வந்து அடிமை என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா வணக்க வழிபாடுகளை எங்களுக்கு கடமையாக்கிக்கிறான், அடிமை இடத்தை நிரூபிப்பதற்காக. இப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா, ஒரு வேலைக்கு ஜொப்புக்கு போறீங்க. அவர் சொல்றார், நீங்க என்ன செய்யுங்க, ஆபீஸ்ல மேனேஜர் ஆறீங்க, உங்களுக்கு 75,000 சம்பளம்னா ஈந்துருவீங்க. விளங்கிட்டா என்ன செய்வீங்க? 75,000 சம்பளம் ஈந்துருவீங்க. பக்கத்துல நீங்க வெளியே வரக்குள்ள ஒருவர் கேட்கிறாரு, நீங்க அங்க போறீங்க, நான் உங்களுக்கு 3 லட்சம் சேலரி தரேன். எத்தனை லட்சம்? அவர் 75 தானே, நான் உங்களுக்கு 3 லட்சம் தரேன். என்ன ஜொப்பு? ஒரு ஜொப்பும் இல்லை, ஒருவர் தான் வேலை. என்ன வேலை? யாராவது வந்தா சத்தம் போட்டு சிரிக்கணும். அடுத்தது யாராவது வந்தா 10 முறை தோப்பு கரணம் போடணும், அவ்வளவுதான். யாராவது வந்தா 10 முறை தோப்பு கரணம் போடணும், யாராவது தெரிஞ்சவங்க வந்தா சத்தம் போட்டு சிரிக்கணும், இவ்வளவுதான் உங்களோட ஜொப். ஆனா 3 லட்சம் சேலரி. எங்களை யாராவது ரெடி அந்த ஜொப்புக்கு போறதுக்கு? ரெடி இல்லை. ஏன் ரெடி இல்லை? 3 லட்சம் சேலரி. சில வேளை சல்லி ஆர்வத்துல போனாலும் 3ஆம் நாள்ல ஓடி வந்துருவான். 3ஆம் நாள் இது சரி வராப்பா, நம்ம மென்டல் ஆக்குற வேலை என்னது, ஓடி வந்துரும். என்ன காரணம் சொல்லுங்க? மனிதன் தனக்கு விளங்காத விஷயங்களை, அடிமைப்படுத்துறது போல உள்ள விஷயங்களை செய்ய ரெடி இல்லை. அதுக்கு மனுஷன் என்ன செய்ய மாட்டான், முன் வர மாட்டான். என்ன அடிமையா நினைச்சியான்னு கேட்பான். நான் என்ன அடிமையா? இது யாரா வந்த தோப்பு கரணம் போடுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் ஒரு அர்த்தம் ஒன்று இருக்கணும். சொல்லுவோமா இல்லையா? அதான் மனிதன் இயல்பு. மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கும்னா, விளங்காம என்ன செய்ய மாட்டான், என்னத்துக்கு இதை நான் செய்யறேன் என்று சொல்லி என்னது விளங்காம இருக்க. அவனுக்கு ஒன்றோ பொஸ்ஸுக்காக நோக்கம் வழங்கணும். எனக்கு விளங்காட்டியும் பரவாயில்ல செஞ்சிருவோம், பொஸ்ஸுக்கு விளங்கின அவனுக்கும் நோக்கம் தெரியும். சும்மா என்னைய லூசாக்குற வேலைன்னா நினைப்போம், விளங்கிட்டானே நினைப்போமா இல்லையா? நினைப்போம், செய்ய மாட்டோம். ஆனால் செய்வ எப்ப தெரியுமா? நான் அவனுக்கு அடிமையா இருந்தா தோப்பு கரணம் போடுறானா போடத்தான் செய்யும், அடிமை. நான் என்னது அடிமையா இருக்கிறேன். அதனால என்ன நடக்குது? தோப்பு கரணம் போடண்டா போடுவேன், வெளியே போய் சிரியண்டா சிரிப்பேன், நோக்கம் விளங்காட்டி நான் செய்வேன். ஏன்? நான் அடிமை. அதான் அது, அதான் அடிமை, அடிமைத்துவம், உபூதியா. நான் அடிமை என்று சொன்னா உனக்கு விளங்கினதை நீ செய்யணும், உனக்கு விளங்காம இருக்குமே அதை நீ செய்யணும், அப்பதான் நீ அடிமை. விளங்கினத்தை மட்டும்தான் நீ செய்வேன்டா, அதுல கூட கொஞ்சம் ரிஃப்அத் ஒன்று இருக்குது, அடிமை எஜமானிய தன்மை ஒன்று இருக்குது. விளங்கினதை செய்வேன் அப்படின்றதுல அது முழுமையான அடிமைத்துவம் அல்ல. அடிமைத்துவம் தான், ஆனா முழுமையான அடிமைத்துவம் அல்ல. காரணம் என்ன? அதுல வந்து எனக்கு விளங்கினதை தான் செய்வேன்றதுக்குள்ள என்னட்ட ஒரு உயர்வு தன்மை இருக்குது. சுத்தண்டா 7 முறைன்னா 7 முறை சுத்துற, 4 முறை சுத்துற நீ சொல்லக்கூடாது. மொட்டை அடிக்கணும்னா அடிக்கணும், ஹஜர் வசத முத்தமிடனா முத்தமிடணும், மறுபடி 7 முறை ஓடணும்னா ஓடணும். ஒரு முறை தான் நீ 7 முறை ஓடணும், ரெண்டாம் முறை ஒரே உம்ரால ஓடலான்னா ஓடக்கூடாது. விளங்கிட்டா? அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வச்ச விஷயம். நகத்தை islam என்ன செய்ய சொல்லுது? வெட்டு. நகம் என்னது? வெட்டணும் சுன்னா, அப்படித்தானே? வெட்டாதே என்று ஒரு இடத்துல எங்க உம்ரால நீ இஹ்ராம் ஆடை எடுத்துட்டீங்க போல, குர்பானி கொடுக்க ரெடி ஆகிக்க போல, என்னடா வெட்டண்டா, வெட்ட நியாயம் வழங்குது, வெட்டாத என்றதுல என்ன நியாயம்? என்ன நியாயம்? வெட்டணும் என்று மட்டுமல்ல நியாயம். நான் உனக்கு வெட்ட சொல்றது வெட்டாத சொல்றதெல்லாம் ஓண்ட நோக்கத்தை வச்சல்ல, நீ அடிமைன்னு எனக்கு காட்டணும், நீ அடிமை என்று எனக்கு காட்டணும். ஒரு நேரத்துல நீ வெட்டுவாய், இன்னொரு நேரத்துல வெட்டாமிக்கிறது ஓண்ட சிந்தனையில இருக்க கூடாது. அடிமைண்டா உனக்கு விளங்கினதை நீ செய்யணும், விளங்காததையும் நீ செய்ய வேண்டும். அதுதான் இபாதத்துடைய ஃபர்ஸ்ட் நோக்கம். விளங்கிட்டா? அப்ப இந்த ரெண்டு விதமான இபாதத்துக்களை நீங்க பார்க்கலாம். அதனாலதான் இந்த நோக்கத்தை சரியா விளங்கினதுனாலதான் உம்ரா செய்து நிறைய அறிஞர்களுடைய வரலாற்றுல பார்ப்பீங்க, நிறைய உம்ரா செய்தார்கள், நிறைய உம்ரா செய்தார்கள் சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இபாதத்துல அந்த செக்ஷன்ல வந்து வலிமை கூட. நான் அடிமைன்றதுக்கு வந்து 7 முறை தவாப்பு செஞ்சு அல்லாஹ்வுக்கு அடிமை என்று காட்டுறதானே அது. அல்லாஹ்வுக்கு அடிமை என்று காட்டுறதுல ஆர்வமா எனக்கு விளங்காதெல்லாம் நான் செய்யறேன். யாரா நீ மொட்டை அடிக்க சொன்னா நான் அடிக்கிறேன், நேரத்தை வெட்டமானமெண்டா வெட்டாம வைக்கிறேன், வெட்டுண்டா வெட்டுறேன், ஓட சொன்னா ஓடுறேன், நிக்க சொன்னா நிக்கிறேன். இது இருக்குதானே, இதான் இபாதத், இதான் உபூதியத். இப்ப விளங்கினதை மட்டும் நான் செய்வேன் என்றது இபாதத்துக்குரிய ஒரு தன்மை அல்ல, உபூதியத்துக்குரிய ஒரு தன்மையே அல்ல. விளங்கினதும் செய்யணும், விளங்காததும் நான் செய்கின்ற பொழுது அடிமைத்துவத்தின் உச்சகட்டம் தான் அது. ஒத்த அடிமைத்துவத்தின் உச்சகட்டம் தான் அது. அன்புள்ள சகோதரர்களே, ஸ்கூல்ல நீங்க பாருங்க, இன்னொரு அந்த உணர்வுக்கு வெளிப்படுத்துறேன். ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வான்னு சொல்லி சார் சொல்லிப்பாரு, சரியா? அப்ப செய்யலை என்று சொன்னா உனக்கு 10 தின தோப்புக்காரனை போடணும்னா எப்படியோ முணங்கி முணங்கி போட்டுருவான். அதே சேர் வந்து எல்லாரும் தோப்புக்காரனை 10 10 போடுங்கண்டா செய்வான்ல? செய்ய மாட்டான். மோமல்ல மாறு எல்லாரும். ஏன் மனுஷனுக்கு அப்படி மாறுது? ரெண்டும் தோப்புக்காரன் தான், ரெண்டும் தோப்புக்காரன் தான். ஏன் மாறுது சொல்லுங்க பாப்போம். நோக்கம் அவனுக்கு விளங்காட்டி மாறும். நாங்க அடிமையா இவர் சொன்னோன்னே செய்யறதுக்கு பிழை செஞ்சு தோப்புக்காரனை போட்டது அது சரி, அது என்ன இவர் சொன்னோன்னே அப்படி சொல்றதுக்கு அடிமையாண்டு உணர்வு என்ன செய்யும் மனுஷனுக்கு வரும். அதைத்தான் அல்லாட்ட காட்டணும், நான் அடிமை தான். அல்லாவிடத்துல காட்டணும் என்னது? நான் அடிமை தான் என்று காட்டணும். ஆனால் நீங்க எங்கட சமூகத்தை பார்ப்பீங்க, தொழுறத்துக்கு ஆர்வம் உள்ளவங்க, நோன்பு பிடிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவங்க, Quran ஓதுறதுல ஆர்வம் உள்ளவங்க, தர்மத்துல ஆர்வம் உள்ளவங்க. ஆனால் இந்த மாதிரி மத்த சைடில் உள்ள அமல்கள் ஆர்வம் இல்லாத நிறைய பேரை பார்ப்பீங்க. எங்கெல்லையும் கூட சில வேளை அந்த உணர்வுகள் இருக்கலாம். அது என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். இபாதத் என்றால் என்னேடு விளங்காததான் அது. இபாதத் என்றால் என்னேடு விளங்க, நான் அடிமை என்றதை எந்த வகையிலெல்லாம் அல்லாஹ்வுக்கு காட்ட இயலுமோ அந்த வகையில எல்லாம் நீங்க காட்டினீங்க என்று சொன்னால் அப்பதான் அவன் என்ன செய்யறான், அந்த அல்லாஹ்வுடைய அடிமை என்ற இடத்துக்கு என்ன செய்யறான், அவன் வருகிறான். இது முதல் பகுதி. இது முதல் பகுதி.
இது ஒரு வகை. அப்ப இது ரெண்டு வகையான இபாதத்துகள் அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான். எது? எங்களுக்கு நோக்கம் புரிந்த வணக்கங்கள், எங்களுக்கு வெளிப்படையாக நோக்கம் விளங்காத வணக்கங்கள்.